வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ பார்த்தீங்கன்னா கனவு காண்றாங்க இல்லையா, என்னென்னவோ கனவு வருது, பகலில் காண்றது, ராத்திரியில் காண்றது, அதுலேயும் நிறைய குதிரை கனவுல வருது, அப்புறம் ஒயிட் சாரி கட்டிட்டு பொண்ணு வராங்க, பாம்பு பார்க்குறோம், இந்த மாதிரிலாம் வருது இல்லை சார். இதில் என்ன பலன்கள் கிடைக்குது? இதெல்லாம் பலிக்கும் பலிக்காதுன்றாங்க, இதெல்லாம் உண்மையா சார்?
கனவு அப்படிங்கிறது யார் வேணாலும் காணலாம் இல்லையா? அரசியல் தலைவர் நான் தான் அடுத்த முதலமைச்சர்னா ஜனநாயக நாட்டில் கனவு காண்றதுக்கு எல்லாருக்கும் உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. அது மாதிரி கனவுங்கிறது வந்து எல்லாருக்குமே வரும். இப்போ கனவுகள் அப்படிங்கிறதே வந்து பார்த்தா ஆழ்ந்த உறக்கத்தில் தான் வரும் அப்படிங்கிறாங்க. அடுத்தது நம்மளுடைய மனதில் சில பதிவுகள் இருக்கும். இப்போ நம்ம நமக்கு எல்லாத்தையும் நம்ம வெளியில் சொல்ல முடியாதுல்ல. நம்மளை மாரி உள்ளுக்குள்ளே ஆன்மா, உள்ளுக்குள்ளே ஒரு ஆசை, உள்ளுக்குள்ளே ஒரு எண்ணங்கள் இருக்குல்ல. இதுக்கு வந்து சிறகு முளைக்கும் போது கனவாக வந்துடுது அப்படின்னு சொல்கிறாங்க. சில படங்களை பார்க்குறோம், சில கதைகளை படிக்கிறோம், சில இதை பற்றி கேள்விப்படும்போது இதெல்லாம் நம்ம பார்க்க முடியாது. உதாரணத்துக்கு நம்ம கடவுளை பார்க்க முடியாதா அப்படின்னு நினைப்போம் இல்லையா? உதாரணத்துக்கு ஒரு பெரிய அந்த சுவிட்சர்லாந்தெல்லாம் போகணும்னா எப்படி நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைப்போம் இல்லையா? இதெல்லாம் மைண்டில் பதிவாகுதுல்ல. இது வந்து ஒரு கட்டத்தில் வந்து நம்ம ஆழ்ந்து உறங்கும் போது அது எப்படி நிஜமாக ந நடக்கிற மாதிரியே சில விஷயங்கள் இது ஒரு பக்கம் வரும். இன்னும் பார்த்திங்கன்னா சில இடங்களுக்கெல்லாம் நம்ம போயிருக்கவே மாட்டோம். ஏ நம்ம அங்கே போனோம்னு வச்சுக்கோங்களேன், ஏற்கனவே இது எங்கேயோ நம்ம ஏற்கனவே அந்த இடத்துல இருக்கிற மாதிரியே தோணும். அங்கே உள்ள சரௌண்டிங்ஸ்லாம் பார்த்திங்கன்னா அந்த இடத்தோட தோற்றங்கள், அங்கே இருக்கக்கூடிய அந்த தென்னை மரம், அந்த மாதிரி இந்த மரங்கள்லாம் பார்த்தோம்னா இது ஏற்கனவே நம்ம ஏற்கனவே எங்கேயோ வாழ்ந்த மாதிரியே நமக்கு தோணும். அதுக்கப்புறம் சில மனிதர்கள் அங்கே சந்திப்போம். அது அப்படியே பார்த்திங்கன்னா அவங்களும் ஏதோ ஏற்கனவே சந்தித்த மாதிரியே இருப்பாங்க. இன்னும் சில விஷயங்கள் நடக்கக்கூடிய இன்சிடெண்ட்லாம் பார்த்திங்கன்னா இது எல்லாமே நமக்கு ஆல்ரெடி தெரிஞ்ச மாதிரியே நடக்கும். இதெல்லாம் வந்து இது எல்லாமே மனப்பதிவுகள் தான் அப்படி தான் சொல்கிறாங்க. ஆன்மீகத்தில் வந்து சில இடங்களில் பார்க்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து முன் ஜென்ம தொடர்பு, பின் ஜென்ம தொடர்பு இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. இது ஆனால் வந்து இதை நம்ம ப்ரூஃப் பண்ண முடியாது இல்லையா? பூர்வ ஜென்மம்னு ஐந்தாம் இடத்தை சொல்லலாம், அடுத்த ஜென்மம்னு பன்னெண்டாம் இடத்தை சொன்னால் கூட இதை எங்கே யார் ப்ரூஃப் பண்ணுறது? ரொம்ப கடினமான விஷயம் இல்லையா? இப்படிப்பட்ட ஒரு விஷயந்தான் கனவு. நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறது இல்லைல்ல. சரி, கனவுகளாவது நிறைவேறட்டும், பகல் கனவு காணாதே அப்படிங்கிறாங்கல்ல.
ஆமாம்.
இப்போ பகல் கனவு கண்டால் பலிக்காது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயங்கள் சொல்கிறாங்க. ராத்திரியில் காண்ற கனவுலாம் பலிச்சா போயிடுது அப்படியெல்லாம் கிடையாது. இப்போ கனவுகள் அப்படிங்கிறது சில பேருக்கு வந்து பலிக்கும், சில பேருக்கு பலிக்காது. இப்போது கனவு அப்படின்னு பார்க்கும்போது இந்தந்த கனவுல இப்படி இப்படி வந்தால் இது இதெல்லாம் இந்தந்த பலன்கள், இதெல்லாம் நல்லது, இதெல்லாம் கெட்டதுன்னு ஒரு பட்டியல் போட்டிருப்பாங்க. ஆனால் அதில் உள்ள கனவு வந்து ஒரு நாள் கூட நமக்கு வராது.
நம்ம சொல்கிற கனவுலாம் பார்த்திங்கன்னா திடீர்னு பறவை மாதிரி நம்ம வானத்தில் பறக்கிற மாதிரி கனவு வரும், ராக்கெட்டில் போகிற மாதிரி கனவு வரும். இதெல்லாம் நம்ம உடனே எங்கே போய் பார்க்குறது? இதுக்கெல்லாம் வந்து கனவு சாஸ்திரங்கள்ல என்ன பலனை சொல்லியிருக்காங்க. பட் இதெல்லாம் கடந்து சில விஷயங்கள் கனவுல இது இதெல்லாம் வந்தால் நல்லது, இது இதெல்லாம் வந்தால் கெடுதல் அப்படிங்கிற சில விஷயங்களை நம்ம முன்னோர்கள் வந்து அவங்களுடைய அனுபவத்தில் வச்சு சில விஷயங்களை தொடர்ந்து எழுதியிருக்காங்க. அந்த மட்டுமே இப்போ நம்ம இந்த விஷயத்தில் பார்ப்போம். கனவுகளில் சில விஷயங்கள் நடந்தால் நல்லது அப்படின்னு சொல்கிறோம்ல. இப்போ யானை வந்து கனவுல வந்தால் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. யானை வந்து நம்ம குருவோட அம்சமாக பார்க்குறோம் இல்லையா? நம்ம ஏற்கனவே ஒரு நிகழ்ச்சியில் கூட பேசும்போது, நீங்கள் திருநள்ளாறு போய் சனி பகவானை பார்த்து தரிசனம் பண்ணால் கூட வெளியில் வரும்போது சனி தோஷம் நம்மளை ஒட்டிக்காமல் இருக்கிறதுக்கு யானைக்கிட்ட ஆசீர்வாதம் அப்படிங்கிறாங்கல்ல.
ஆமா. ஆசீர்வாதம்.
இந்த யானை வந்து நம்மளை விரட்டுற மாதிரி கனவு கொண்டாலும் சரி, யானை வந்து அந்த முன்னோர் காலத்தில் அந்த இளவரசனை தேர்ந்தெடுக்கிறப்ப கழுத்தில் மாலை போடுதா அந்த மாதிரி கண்டாலும் சரி, பொதுவாக யானை கனவுல வந்தாலே அடுத்தடுத்து ஏதோ நல்ல நிகழ்வுகள் ஏதோ நமக்கு நடக்க போகுது, ஒரு நம்பிக்கையை ஊற்ற போகுது அப்படின்னு அர்த்தமாக இருக்கும். அதே போல் குதிரை வந்து கனவுல வந்தாலும் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. குதிரைங்கிறது வேகத்தை குறிக்கிறது இல்லையா? ரெண்டாவது வந்து இப்போ நீங்கள் சூரியன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியனே வந்து ஏழு குதிரைகள் பூட்டப்பட்ட தேரில் வராரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்கல்ல. ஏழு நிறங்கள் தான் அது, ஏழு குதிரைகள் கிடையாது. அதே போல் இப்போ நம்மளுடைய மன்னர்கள் அப்படி இப்படி எல்லாரையும் பார்த்தீங்கன்னா கூட இன்னும் என்ன சொல்லப்போனால் திருமண நிகழ்வுக்கு மணப்பெண்ணை அழைச்சிட்டு வர்றது, மாப்பிள்ளையை அழைச்சிட்டு வர்றது, இதுக்கு எல்லாமே ஒரு குதிரை தானே. குதிரைங்கிறது புதனுடைய அம்சம். ஸோ புதனுங்கிறது சுபகிரகத்தில் ஒன்றா தானே பார்த்துட்ருக்கோம். அதனால் குதிரை கனவுல வந்தாலும் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. கதை அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா நீங்கள்? கதாயுதம் அப்படின்னு சொல்லுவாங்க, கதை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நம்ம தமிழில் படிக்கும்போதே கதைன்னு தான் படிப்போம். ஏன்னா இது வந்து தமிழ் சொல்லு இல்லை இல்லையா? இப்போ கதை அப்படிங்கிற ஆயுதத்தை யார் யார் கையில் வச்சுருந்தாங்கன்னா, அந்த காலத்தில் அனுமார் கையில் வச்சுருப்பார்ல கதை, வீமன் கையில் வச்சுருப்பார், துரியோதனன் கையில் வச்சுருப்பார். இந்த பேர் வந்து கதாயுதம் அப்படின்னு பேர். இந்த கதாயுதம் வந்து கதை, கதாயுதம் எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க. இந்த கதாயுதம் வந்து கனவுல வந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து அடுத்தது ஏதோ ஒரு நல்ல சுப நிகழ்ச்சி நடக்க போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது சங்கை பற்றி சொல்லும்போது என்ன சொல்லுவாங்க? சங்குங்கிறது பெருமாளுடைய ஒரு அடையாளம் இல்லையா? சங்கு சக்கரம்னாலே விஷ்ணு தானே. அதனால் சங்கு வந்து கனவுல வந்ததுன்னா அது ஒரு நல்ல சகுனம் அப்படிம்பாங்க. இறைவனை பற்றி விஷ்ணுவை பற்றி பாடும்போதே பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு மல்லாண்ட தின்தோல் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்புன்னு சொல்லிட்டு அவர் பாடிட்டு வரும்போதே இதில் உன் பாஞ்ச சன்னியமும் வாழ்க பல்லாண்டு அப்படின்னு வரும். சங்கை பற்றி நிறையா சொல்லும்போது ஆண்டாளுடைய பாடல்களில் கூட பார்த்திங்கன்னா சங்கை பற்றி நிறையா சொல்லுவாங்க. அந்த சங்கை போய் கேள்வி கேட்குற மாதிரி கேட்பாங்க. மாதவனோட வாயமுதத்தை எப்போதும் சுவைச்சிட்டு இருக்கீங்க, அந்த சுவை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்குற மாதிரி அந்த பாட்டு இருக்கும். கற்பூரம் நாருமோ கமலப்பூ நாருமோ திருப்பவள செவ்வாய் தான் தித்தித்திருக்குமோ மறுப்பொசித்த மாதவன் தன் வாய்ச்சுவையும் நாற்றமும் வெறுப்புற்று கேட்கிறேன் சொல்லாழி வெண்சங்கே அப்படிம்பாங்க. அப்போ சங்குங்கிறது திருமாலுடைய ஒரு அவதாரமாக நம்ம எடுக்கும்போதும் திருமாலுடைய கையில் உள்ள ஒரு பொருளாக பார்க்கும்போதும் இந்த சங்கு கனவுல வந்தால் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க.
அடுத்தது தீபம் கனவுல வந்தால் ரொம்ப நல்லது. தீபம் அப்படின்னாலே ஒரு இருண்ட குடிசைக்கு தீபம் ஏற்றி வைக்கிறோம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? தீபம்ங்கிறது பிரைட்னஸ் இல்லையா? அது வந்து ஒரு ஒளி வெள்ளம் தானே. இந்த மாதிரி தீபம் வரணும் கனவுல. தீபம் வந்து கனவுல வந்துச்சுன்னா அது வந்து அடுத்து நல்லது நடக்க போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து இந்த உலகம் உள்ள வரைக்கும் நம்ம எல்லாம் பார்த்துட்ருக்கிறது சூரியனையும் சந்திரனையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். சூரியன் இல்லாட்டி தாவரங்கள் செடி கொடிகள்லாம் ஏதாவது மலருமா? வெளிச்சத்தை பார்க்க முடியுமா? சூரியன் அப்படிங்கிறது கனவுல வந்தாலே ஒரு நல்ல சகுனம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். சைவத்தில் வந்து சிவன் சூரியன், வைணவத்தில் வந்து விஷ்ணு சூரியன். அப்போ சூரியனுங்கிறது ஒரு நல்ல அம்சம். அடுத்தது சந்திரனை பார்த்து மயங்காமல் இருக்க முடியுமா? மா வதனமே சந்திரபிம்பம் தானே. ஒரு அழகான முகத்தோட பெண்ணோட முகத்தை ஒப்பிடும்போது சந்திரனை தானே சொல்கிறாங்க, அந்த வட்ட முகம் அப்படின்னு சொல்லும்போது. அப்போ சந்திரன் கனவுல வந்தாலும் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் அரசர்கள் கனவுல வரணும். அரசர்களை இப்போ நம்ம பார்க்க முடியாது. வெளிநாட்டில் தான் சில பேருக்கு சில மன்னர்களை வச்சுருப்பாங்க. நம்ம பழைய படங்களில் பார்க்குறோம்ல, அது மாதிரி ராஜராஜ சோழன், சேரன், சோழன், பாண்டியன், பல்லவன், இந்த மாதிரி அதியமான், பாரி, ஓரி, நல்லி, இந்த மாதிரி ஏதாவது நம்ம கற்பனை உருவம் இந்த மன்னர்களோட தோற்றத்தில் நம்ம பார்த்ததுலன்னா என்ன, எவ்வளோ சீரியல் பார்க்குறோம், எவ்வளோ நாடகங்கள் பார்த்துருப்போம். அதில் வர்ற இந்த கிரீடம் வச்சுக்கிட்டு ஒரு மாதிரி இந்த பட்டு உடுத்திட்டு வர்றவங்கெல்லாம் நம்ம பார்த்துக்க வேண்டியது தான் அரசர்கள். அடுத்தது தேவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. தேவர்கள் அப்படிங்கிறது யார்? இந்திரலோகத்தில் இருக்கக்கூடிய அந்த அந்த வகைராக்கள்லாம் அப்படியே என்ன இந்த இதுக்கு அதிபதி அதுக்கு அதிபதி இதெல்லாம் வந்து இவங்களை நம்ம போய் பார்த்தது கிடையாது. சினிமாவில் தானே பார்த்துருக்கோம். அதை ஐடியா வச்சுக்க வேண்டியது தான். நாரதர்லாம் வராரு இல்லையா, இந்திரன் வராரு இல்லையா, அந்த மாதிரி தோற்றங்களில் வந்தாங்கன்னா ஓ இவங்கெல்லாம் தேவர்கள் அப்படின்னு நினச்சிக்கிறோம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல சகுனங்களுக்கு அடையாளமாக சொல்லிகிட்ருக்காங்க. நம்ம சொல்கிறது இல்லை, பழங்கால நம்ம ஜோதிட நூல்கள்லேருந்து எடுத்து சொல்கிறாங்க. இப்போ நாம் வந்து ப்ராக்டிக்கலாக அனலைஸ் பண்ணுற சொல்கிற பலன்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் பழைய ஜோதிட நூல்களில் என்ன சொல்லியிருக்குங்கிறத சொல்கிறதையும் நம்ம மக்களுக்கு சொல்ல வேண்டியது நம்ம கடமை இல்லையா? இந்த அரசர்கள் அதெல்லாம் பற்றி தேவர்கள் இவங்கெல்லாம் பார்த்துட்டே வரும்போது மோரை வந்து ஒரு நல்ல சகுனமாக சொல்கிறாங்க. அதுவும் வந்து கடைந்த மோர் அப்படிங்கிறாங்க. அப்போ தயிர் கிடையாது, வெண்ணெய் கிடையாது, மோர். அப்போ மோர்னால் அந்த காலத்தெல்லாம் வந்து நம்மளே ஒரு முப்பது நாற்பது வருஷம் முன்னாடி இன்னும் கூட கிராமங்களில் அந்த தலையில் தூக்கிட்டு பெண்கள் வந்து விற்றுட்டு இருப்பாங்க. இதுதான் வந்து ஆரம்ப காலத்து பழக்கம். அப்போ அந்த மோர் கனவுல வந்தாலே, பாத்திரத்தில் இருந்தாலும் சரி யாராவது தூக்கிட்டு இந்த மோர் கனவுல வந்தாலே அதுக்கு அடுத்தபடியாக நமக்கு ஒரு நல்ல சகுனம் நடக்க போகுது அப்படிங்கிறது இது வந்து பொதுவாக சொல்கிறாங்க. கனவுல இது இதெல்லாம் வந்தால் நல்ல விஷயங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு பன்னெண்டு விஷயங்களை சொல்கிறாங்க. அதில் இந்த யானை, குதிரை அப்படியெல்லாம் பார்த்துட்டு வந்தோம் இல்லையா? அந்த வகையில் மான் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு அம்சமாக இருக்குது. மான் அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியும் இல்லையா, மான்விழிலாம் சொல்லுவோம்ல. மான்கிறது வந்து அழகான பெண்களுக்கு உதாரணமாக சொல்லக்கூடிய விஷயங்கள் தானே. மானும் வந்து சுபசகுனம் அப்படின்னு சொல்ல தான் கனவு சாஸ்திரம் அப்படி சொல்லுது. அதே போல் மாஞ்சோலை, மாஞ்சோலைங்கிறத விட சோலைகள், பூஞ்சோலைகள். பொதுவாக ஒரு நல்ல அழகழகான பூக்கள் பூத்துருக்கிற இடத்துல நம்ம போனோம்னாலே நமக்கு மனசுக்கு ரம்மியமாக இருக்கு இல்லையா? அதனால் பூஞ்சோலை வந்து ஒரு நல்ல சகுனமாக சொல்லுது. சுருக்கமாக சொன்னோம்னா யானை, குதிரை, இந்த கதைன்னு சொல்லக்கூடிய ஆயுதம், பூஞ்சோலை, சங்கு, தீபம், சூரியன், சந்திரன், மான், அரசர், தேவர், கடைந்த மோர், இந்த பன்னிரெண்டும் கனவுல வந்ததுன்னா அதுக்கப்புறம் நமக்கு ஏதோ நல்ல விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்னு சொல்கிறது தான் வந்து கனவு சாஸ்திரமாக இருக்குது. அத்தி மரம், ஆலமரம், புன்னை மரம் இது ஒரு பக்கம் இருக்கிறப்ப வேறு இன்னும் சில சுபசகனங்களுக்கு வந்து இன்னும் பல விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. நம்ம கேட்டது எல்லாத்துக்கும் அவங்க சொல்லணுன்னா கூட அவங்க சொன்னதை மட்டும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? அப்படி இல்லைன்னா இந்த பழங்கள் நிறைய காய்ச்சி தொங்கக்கூடிய மரங்களில் ஏறுற மாதிரி கனவு கொண்டோம்னா அது வந்து அடுத்து வந்து நமக்கு நல்ல விஷயங்களை கொடுக்க போகுது அப்படின்னு வந்து கனவு சாஸ்திரம் சொல்லுது. கனவுல வந்து தேலை கண்டாலும் நம்ம வந்து சுப சகனங்கள் வந்தால் தான் நல்ல விஷயங்கள் நிறைய, சில நெகட்டிவ் சகனங்களும் கனவுல நல்லதுன்னு தான் சொல்கிறாங்க. தேள் வந்து கனவுல வந்தாலும், பாம்பு படம் எடுத்து ஆடுற மாதிரி கனவுல கண்டாலும், நம்ம உடம்புல வந்து எறும்பு முக்கியம் இல்லை, சர்க்கரை தான் எலும்பு முக்கியம் இல்லை, இறந்தவர்களை மட்டும் எலும்பு முக்கியம் இல்லை, உயிரோடு இருக்கிறப்ப நம்மளை எறும்பு மொய்க்கிற மாதிரி ஒரு கனவு வந்ததுன்னா அடுத்து வந்து நமக்கு நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகுது, நிறைய நகைகள் சேரப்போகுதுன்னு நம்ம கனவு சாஸ்திரம் சொல்லுது. பொதுவாக வந்து நம்ம துர்நாற்றம் வீசக்கூடிய மனித கழிவுகளை பார்த்தோம்னா துர்நாற்றம் வீசுது, மூக்கை பிடிச்சிட்டு போகிறோம்ல, இது மேலே நாம் விழுந்த மாதிரி கனவு கண்டாலும் சரி, அது மேலே வந்து நம்மளுடைய ஆடைகள் விழுந்த மாதிரி கனவு கண்டாலும் சரி, இல்லை உடலில் அது பட்ட மாதிரி நம்ம வந்து ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுவோம் இல்லையா, ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்காக இந்த மாதிரி ஃபீலிங் கனவுல வர்ற மாதிரி இருந்ததுன்னா அடுத்து வந்து நமக்கு நல்ல நேரம் ஆரம்பிக்கிறதோட அறிகுறி அப்படின்னு நம்ம தமிழகத்தோட இந்த கனவு சாஸ்திர நூல்கள் சொல்லுது. அரசர்கள்லாம் நம்ம வந்து நம்ம எதிர்க்க முடியாது இல்லையா? அப்படி அரசர்களே நம்ம எதிர்க்கிற மாதிரி ஒரு கனவு கொண்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் வந்து நமக்கு ஒரு நல்ல தொடக்கம், நல்ல காலம் ஆரம்பிக்க போகுதுன்னு அர்த்தம். அதே போல் நகைகள் கனவுல வந்தால் கூட நமக்கு நல்ல விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். விலைமாதர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய விலைமாதர்களோட வீட்டில் நம்ம நுழையிற மாதிரி கனவு கண்டாலும், மலை உச்சியில் ஏறுற மாதிரி கனவு கண்டாலும், ஆகாயத்தை எதுவும் நம்ம கையால் தொட்டுற மாதிரி இப்படி பார்க்குற மாதிரி கனவுகள் தானே. கனவுக்கு வந்து கால் உண்டா கை உண்டா, கதைக்கே கால் இல்லை கை இல்லைன்னு சொல்லுவாங்க, கனவுக்கு கால் உண்டா கை உண்டா, இப்படியெல்லாம் கனவுல வந்து நமக்கு சில காட்சிகள்லாம் வந்ததுன்னா அது வந்து அதுக்கப்புறம் நமக்கு நல்ல அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். இளநீர், அப்புறம் வந்து இளநீருக்கு முதல் பருவமான அந்த குறும்பன்னு சொல்கிறாங்கல்ல, குறும்பை, கரும்பு, இதெல்லாம் கனவுல பார்த்தோம்னா ஆண் குழந்தை பிறக்க போகுதுன்னு அர்த்தம். நம்ம வீட்டிலே அப்படின்னு தெரியாது, நம்ம உறவினர்கள் வீட்டில் கூட பிறக்கலாம், நம்ம அக்கம் பக்கத்து வீடுகளில் கூட பிறக்கலாம். ஏதோ ஒரு ஆண் குழந்தை பிறக்கிறத முன்கூட்டியே அறிமுகம் படுத்துகிற மாதிரி இந்த கனவு வந்து சொல்லுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பூஞ்சோலையில் போய் நீங்கள் பூ பறிச்சுட்டு வர்ற மாதிரி உங்களுக்கு கனவு வந்ததுன்னா பெண் குழந்தை பிறக்க போகுதுன்னு அர்த்தம். நம்ம வீட்டில் பிறக்குதா, நம்ம உறவினர்கள் வீட்டில் பிறக்குதா, இல்லை நமக்கு தெரிந்தவர் வீட்டில் பிறக்குதான்னு தெரியாது. இந்த மாதிரி ஒரு இதோட அறிகுறி அப்படிங்கிற இந்த கனவுகள் மூலமாக சொல்லப்படுது. இந்த மஞ்சள், இந்த வெத்தலை பாக்கு, இப்போ நம்ம கல்யாணத்துக்கெல்லாம் வந்தோம்னா இந்த மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு கொடுக்குறாங்கல்ல, அது மாதிரி இந்த மஞ்சள் வெத்தலை பாக்கு இதெல்லாம் வச்சு கொடுக்குறத நம்ம வாங்குற மாதிரி கனவு கண்டோம்னா நமக்கு ஏதோ ராஜயோகம் வர்றதுக்காக காத்துட்ருக்கு அப்படின்னு கனவு சாஸ்திரம் சொல்லுது. வாழ்க்கையை வெறுத்து போய் தான் நம்ம ஆண்டியாக போக போகிறோம்.
இன்னும் சொல்லப்போனால் பரிகாரம் செய்வதற்காக காசிக்கு போக போகிறோம். அப்போ வாழ்க்கையை வெறுத்து ஆண்டி பரதேசியாக போகிற மாதிரி கனவு கண்டாலோ, கங்கைக்கு போயிட்டு காசிக்கு போயிட்டு கங்கையில் குளிக்கிற மாதிரி கனவு கண்டாலோ, அடுத்தது நமக்கு ராஜயோகம் காத்துட்ருக்கு அப்படின்னு சொல்லி கனவு சொல்லுது. இதெல்லாம் உண்மையாக பொய்யா அப்படிங்கிறது தெரியாது. அவங்கவுங்க கனவுகளை வச்சு பார்த்து அவங்கவுங்க தான் வெரிஃபிகேஷன் பண்ண முடியும். ஆனால் பொதுவாக இந்த மாதிரி இந்த யானை குதிரை இந்த மாதிரிலாம் வரும்போது வந்து கனவுல நல்ல மாற்றங்கள் வருது. சில பேர் அதை சொல்லியிருக்காங்க. அந்த வீடெல்லாம் பற்றிக்கிட்டு எரியிற மாதிரி கனவு கண்டதுன்னா ரொம்ப நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கனவுல வந்து மழை பெய்கிற மாதிரி கனவு கண்டால் கூட, அந்த புது புதுசு புதுசாக ட்ரெஸ் போட்டுக்கிற மாதிரி கனவு வந்தால் கூட, சில லேடிஸுகள் வந்து இந்த வெள்ளை கலத்தில் புடவை கட்டிக்கிட்டு தேவதை மாதிரி அழகாக படுத்து கிடக்கிற மாதிரிலாம் அந்த கனவுலாம் வந்ததுன்னா நமக்கு வந்து அதெல்லாம் கனவுல வந்து ரொம்ப நல்ல சகுனம் அப்படின்னு சொல்கிறாங்க. கனவுல செருப்பை கண்டால் கூட, இல்லை செருப்பு நம்ம வந்து மாற்றி காலில் போட்டுக்கிற மாதிரி கனவு கண்டால் கூட, புது செருப்பு வாங்கி அணிந்துக்கிற மாதிரி இந்த செருப்போடு சம்மந்தப்பட்ட கனவுகள் வந்தாலும் நமக்கு நல்ல விஷயங்கள் நடக்க போகுதுன்னு கனவு சாஸ்திரம் சொல்லுது. பொதுவாக கனவுகளுக்கு வந்து பலன்கள் அந்த காலத்தில் வந்து அவங்கவுங்க நம்ம முன்னோர்கள் எழுதி குறித்து வச்சுட்டு போனது தான் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். இப்போ காலத்தில் நிறைய அவங்க வாழ்ந்த காலத்தில் எது எது தென்படுமோ அதை வச்சு அவங்க கனவுகளை சொல்லிட்டு போயிட்டாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நவீன கண்டுபிடிப்புகள்லாம் அதிகமாக இருக்குது. கனவுல செல்ஃபோன் வந்தால் நம்ம என்ன பதில் சொல்கிறது, கனவுல பென்ட்ரைவ் வந்தால் நம்ம என்ன பதில் சொல்கிறது, இப்படி நிறைய கேட்கலாம். இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னு வந்துருச்சு. அதில் வந்து ஒரு பொண்ணு செய்தி வாசிக்கிற மாதிரி வருது, மாடலிங் மாதிரி வருது. அந்த பொண்ணு கனவுல வந்தால் நம்ம என்ன சொல்கிறது, இதெல்லாம் நம்மளால் சொல்ல முடியாது. இருந்தாலும் நம்ம வந்து முழுக்க முழுக்க இன்னும் வந்து நம்ம வந்து நவீன உலகத்துக்கு போகலைல்ல, இந்த பாரம்பரியத்தை ஒட்டி தானே போயிட்டுருக்கோம். அப்போ அந்த மாதிரிலாம் உங்களுக்கு ஒரு கனவு வந்ததுன்னா அந்த கனவு சும்மா நோட் பண்ணி வச்சுக்கோங்க பேப்பரில். அதுக்கப்புறம் என்ன நடக்குது டைரியில் இல்லை நோட் பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு செக் பண்ணி பாருங்கள். எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்க முடியாது. ஏதோ மனசில் நினைக்கிற அளவுக்கோ இல்லை காலையில் எந்திரிக்கிற அளவுக்கோ ஒரு கனவு வந்ததுன்னா அதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு அதை நோட் பண்ணி பார்த்து நாம் தான் அந்த தொகுப்பு வெளியிடணும். முன்னோர்கள்லாம் ஒரு ஒரு விஷயத்தையும் தொகுத்து பனை ஓலையிலேருந்து கல்வெட்டு வரைக்கும் எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. சரி, இப்போ வந்து நம்ம ஏற்கனவே அந்த மாதிரி நல்ல சுபமான கனவுகள்லாம் நிறையா வந்தால் என்னென்ன பலன் வருதுன்னு சொல்கிறோம். ஒரு சில விலங்குகளோ பறவைகளோ கனவுல வந்தால் வந்து நமக்கு வந்து சில கெட்ட விஷயங்கள் கூட நடக்கும். அதை நம்ம லைட்டாக சொல்லணும், ஏன்னா தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்குது. அந்த காக்கை, பன்றி, எருமை, நாய், பருந்து இதெல்லாம் கனவுல வந்ததுன்னா பொருளாதார நெருக்கடி ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாக குரங்கு வந்து கனவுல வந்ததுன்னா அனுமாரோட தரிசனம் கிடைச்சதா சொல்லுவாங்க. ஆனால் குரங்கு குட்டி கனவுல வந்ததுன்னா அது வந்து ஒரு நல்ல சகுனம் கிடையாது. அதே போல் வந்து செந்நாய், புலி, வந்து ஒரு மாதிரி ரவுடிகள் இந்த மாதிரிலாம் கனவுல வந்தால் அது நல்லது நடக்க போகிறதில்ல அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக திருமணம் நடக்கிற மாதிரி கனவு கங்கிறது நல்ல விஷயம் கிடையாது. திருமண கனவு கண்டோம்னா ஆண்டாளுக்கு மட்டும்தான் திருமண கனவு கண்டுறதுக்கு உரிமை இருக்குது. ஆடையில் வந்து தீப்பற்றி நம்ம போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸு ஃபயர் ஆன மாதிரியோ, அல்லது வந்து இந்த ஆந்தை நாயெல்லாம் நம்மளை துரட்டுற மாதிரி கனவு கண்டால் கூட வந்து அது வந்து சில தீய பலன்களை தான் கொடுக்குது. ஆனால் நம்மளை அச்சுறுத்துகிற அளவுக்கு சில கனவுகள் வருதில்ல, அது வந்து நல்ல விஷயங்களை கொடுக்குதுங்க. என்ன சொல்லப்போனால் அந்த ஆறு ஏரி இதெல்லாம் வந்து வற்றி போன மாதிரி கனவு வந்ததுன்னா அது வந்து அவ்வளோ நல்ல சகுனங்களை கொடுக்கறதில்ல. அதே சமயத்தில் கண்காணா தூரத்தில் ஏதோ படகுல எங்கேயோ போகிற மாதிரி நாடு விட்டு நாடு போகிற மாதிரி கனவு வந்ததுன்னா அது நல்ல சகுனம் கொடுக்குது. இப்படிலாம் பல விஷயங்கள் சொல்கிறாங்க.
நவீன விஷயங்களையும் கடந்து கனவு மாதிரி பழைய சாஸ்திர தகவல்களையும் எங்ககிட்ட நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க சார். இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்தது, ரொம்ப பயனுள்ளதாகவும் இருந்தது. ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.